நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோடவே போயிட்டு இருக்காரு. எங்கே போயின்னு இருக்காரு, என்ன பண்ண போறாரு, அடுத்து அவரோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரோட குறிக்கோள் எல்லாமே இந்த இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து டீச்சர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் போயிட்டு பூஜா கான்ட்ராக்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த இடத்துல இவளுக்கு என்ன வேலை, நூல் நூலெல்லாம் ஒரு பக்கம் இது பண்ணிருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தேகம் வந்துடுது. இவளை இப்படியே விடக்கூடாது, இவளை அடி அடின்னு அடிச்சு ஓட விடணும் ஒரு பக்கம் நம்ம பேச்சை கேட்காம இந்த மாதிரியெல்லாம் பண்ணிருக்காளா. இலக்கியாவுக்கு நான் பல டைம் சொல்லிட்டேன், பத்து டைம் மேலேயும் சொல்லிட்டேன், அவள் புரிஞ்சிக்க மாட்டேன்றா. என்ன இலக்கியாதாலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போனால் அந்த இடத்துல இலக்கியா இல்லைங்க, பூஜா தான் இருக்காங்க. பூஜா வேலை செய்கிறவங்க கூட சேர்ந்து அந்த வேலை எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா இல்லையா, அந்த ப பக்குவம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக்கிங் பண்ணிருக்காங்க. அதை பார்த்தா பூஜாவும் மறுபக்கம் இலக்கியா ஒரே மாதிரி இருக்காங்களேன்னு ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் இலக்கியா அந்த இடத்துல கரெக்டாக நம்ம கௌதம் அந்த பக்கம் திரும்பணும் தான் இலக்கியா எஸ்கேப் ஆகிட்டு பூஜா அந்த இடத்துல நிறுத்தி விட்டுறாங்க. ஆனால் இந்த விஷயம் நமக்கு பூஜாவுக்கு தெரியாது. பூஜா நார்மல் செக் பண்ணிட்டு தான் வந்த மாதிரி வந்துட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க. நம்ம இலக்கியா மறைஞ்சுன்னு இருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம ஜானகி, ரேவதி இவங்க ஒரு பக்கம் மறைஞ்சிருந்துன்னு ஒரு பக்கம் எல்லாரும் கௌதமா தான் பார்த்துன்னு இருக்காங்க. ஆனால் இவங்க மூணு பேருக்கும் இங்கே தான் நம்ம வேலை செஞ்சுன்னு இருக்கோம் மூணு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த விஷயம் இன்னும் தெரிய வரலைங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சூப்பர்வைசர் வேலை நம்ம கௌதமுக்கு தராரு. அது ஒரு நல்ல விஷயம் தான். மந்த்லி உங்களுக்கு தேர்ட்டி கே சேலரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம் தாங்க. குடும்பம் ஒரு பக்கம் இப்போதைக்கு ஒரு லெவல் அப்படியே சும்மா போக போகுது. இதுக்கப்புறம் கஷ்டன்றதே அவங்க குடும்பத்தில் இல்லாமல் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சின்னு இருக்கோம். ஆனால் அதுதான் இங்கே இல்லைங்க. ஏன்னா எந்த இடத்துல எப்போ வரணுமோ அந்த கஷ்டம் கண்டிப்பாக வந்தே தீரும். இப்போ நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்க பண்ணிக்கிறது எல்லாமே அவங்களோட சுயநலத்துக்கோசரம் தான். பூஜாவை பொறுத்த வரைக்கும் கௌதமா வளைச்சு போட்டு இந்த இடத்துல அவங்கள வச்சுக்கணும். ஏன்னா கௌதம் மாதிரி ஒரு திறமசாலி, புத்திசாலி, ஒரு நேர்மையான ஆள் நம்ம கூட இருந்தால் நம்ம கம்பெனிக்கு தான் ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் அதை விட்டு நம்ம கம்பெனியை விட்டு அவரை விலகிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. சரி ரெசிமா பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ரெசிமா பார்க்குறாரு. ரெசிமா பார்த்தோம் ஒரு பக்கம் அள்ளு விட்டுறது, ஒரு பக்கம் இவரே கம்பெனி எடுத்து நடத்துறது அந்த கௌதம் இண்டஸ்ட்ரி. இவங்க அப்பா அடிக்கடி சொல்லியிருப்பாரு, இந்த கௌதம் இண்டஸ்ட்ரி அவங்க வந்து நம்பர் ஒன்ல இருக்காங்க, அந்த பொசிஷன் காரங்க கௌதம் மட்டும்தான். ஏன்னா கௌதமோட திறமை, அறிவு எல்லாமே சேர்ந்து அவரை மாதிரி ஒரு புத்திசாலி உனக்கு கணவனாக கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பாவோட கடைசி ஆச்சு அதே தான் இருக்கும் சொல்லிட்டு இருந்தே அவங்க அப்பா ஒரு பக்கம் இறந்துட்டு இருப்பாரு. இதனால என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நாமளும் ஆசைப்பட்டு இருப்போம்லே, பரவாயில்ல, நம்ம எல்லாமே ஒரு பக்கம் மைண்டு எல்லாமே பிஸ்னஸ் ரீதியாகவும் கரெக்டாக இருக்குது, வாழ்க்கை ரீதியாகவும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. என்னடா இது கூத்தாக இருக்குது, கூத்து கூத்துன்னு பார்த்தா இது அதை விட பெரிய கூத்தாக இருக்கே. சரி இருக்கட்டும், எல் எல்லா பிரச்சனையும் பார்த்து பழகி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இதையும் நம்ம அடித்து தூள் கிளப்பிட்டு ஒரு பக்கம் போனால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு, ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பதட்டப்படக்கூடாது. அந்த பதட்டன்றது இருக்குல்ல, அதுதான் நம்மளோட முக்கியமான ஒரு ஆணிவேரவே இருக்கும். அந்த பதட்டத்தினால நம்ம வாழ்க்கையை நம்ம தொலைக்கிறதுக்கு ஒரு பக்கம் வாய்ப்பு இருக்குது. அதனால பதட்டமே இல்லாமல் பக்குவமாக ஹேண்டில் பண்ண போனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு எல்லாரும் வராங்க. நம்ம ஜானகி மறுபக்கம் ரேவதி அடிக்கடி லேட்டாக வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம இலக்கியாதன் கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. ஜானகியத்தையும் ரேவதி எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, திடீர்னு போகிறாங்க திடீர்னு வராங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கு என்னமோ பதட்டமாக இருக்குது, ஒரு வேளை வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமாக இலக்கியா, ஆனால் இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன நீங்கள் நம்பலையானா நீங்களே வேணால் கண் கூட பாருங்கள், எல்லாமே இங்கே ஏதோ ஒரு சதி வேலை தான் நடந்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இலக்கியா சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் உண்மையாக தான் இருக்கும், பார்ப்போம் எது எது உண்மை எது எது பொய்மை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த முடிவுனால கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்றத முற்றிலுமாக வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போகிற இடத்த எல்லாமே நோட்டம் வர்றாங்க. கடைசியில் பார்த்தா பூஜா தான் போகிறாங்க, கம்பெனிக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தர் நூல் தூக்குறாங்க, ஒருத்தர் வந்து அந்த நூலை தூக்க சுற்றுவாங்களே அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குமே, அது பேர் வந்து சரியாக வரலைங்க, நூல் சுற்றி வைக்கிறது, அதில் தான் சுற்றின்னு இருக்காங்க. அதை பார்த்தது ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் உங்களை யார் இந்த வேலைக்கு வர சொன்னது, நாங்கள் அந்த வேலைக்கு போக சொன்னாங்களே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களை கஷ்டப்பட வச்சு தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்குன்னு எதனா அவசியமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற, ஆனால் எங்கள் மனசுக்குள்ளே தான் புள்ள எப்படி கோடி சொன்னா இருந்தவன் அவன் இப்படி கஷ்டப்பட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எங்கள் மனசில் கஷ்டமாக இருக்காதா, நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்கோசரம் தான் நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம், அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாச போராட்டத்தில் எல்லாம் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது கூத்து, இவங்க பண்ண தப்புக்கு ஒரு கூத்துக்கு ஒரு கதையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னங்க பண்ணுறது, எல்லாமே பாசம் தானே. இவங்க கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் எங்கள் அத்தை ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கஷ்டம், மறுபக்கம் இவங்க கஷ்டப்படுறாங்களே இவங்களுக்கு ஒரு கஷ்டம், மாறி மாறி கஷ்டத்து மேலே கஷ்டப்பட்டுனே இருக்காங்க. இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இல்லையா? இதே மாதிரி போயின்னு இருந்தால் யாராங்க விட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விட்டு கொடுப்போர் கெட்டு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஜானகி ரேவதியை வேலையை விட்டு நின்றுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பூஜா ஷாக் ஆயிடுறாங்க, சொல்லாம கொள்ளாம நின்ட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த நாளே அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சரி ஓகே பரவாயில்ல, நீங்கள் சந்தோஷமா இருந்தால் அது போதும், உங்களோட பையனை பார்க்கணும் போல எனக்கு ஆசையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பையனும் இங்கே தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் இருக்கானே விஜய் கௌதம், அவன் தான் என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருகத்தர்கள்.